வணக்கம், welcome to gaja's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி தக்காளி சாதம் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக பண்ணலாம் இந்த தக்காளி சாதம். நம்ம எங்கேனா வெளியில் போயிட்டு வந்தோன்னு வச்சுங்களேன், டக்குன்னு இந்த தக்காளி சாதத்தை செய்யலாம். அதுமாதிரி லஞ்சு பாக்ஸுக்கும் செய்து கொடுக்கலாம் இந்த தக்காளி சாதத்தை. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். உங்கள் வீடியோக்குள்ளே பொறுத்த முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்திட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் ஸ்டவ்வில் வந்து ஒரு குக்கர் வச்சுருக்கிறேன். குக்கரில் வந்து ஒரு 5-6 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிங்க. கொஞ்சம் எண்ணெய் கூட ஊற்றுனீங்கன்னா தான் அந்த வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கணும் உங்களுக்கு. இப்போ குக்கர் நல்லா காஞ்சிச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். 5 ஸ்பூன் 6 ஸ்பூன் ஊற்றிக்குங்க. அப்போ தான் கொஞ்சம் நல்லா வெங்காயம் தக்காளி வதங்கும் நல்லா. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ வந்து பட்டை வந்து ஒரு துண்டு எடுத்து வச்சுருக்கிறேன், லவங்கம் 3 எடுத்து வச்சுருக்கிறேன், ஒரு மராட்டி மொக்கு, ஒரு துண்டு கடல் பாசி எடுத்து வச்சுருக்கேன், 2 பிரிஞ்சி இலை போட்டிருக்கேன். ஒரு பிரிஞ்சி இலை 2ஆக புட்டு போட்டிருக்கேன் நான். இப்போ நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் பொரியும் பாருங்களேன், வாசனை வர அளவுக்கு பொரியும். அது அப்போ வந்து நம்ம பச்சை மிளகா வந்து நான் காரத்துக்கு வந்து 5 மிளகாய் எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த மிளகாய் எடுத்து போட்டுக்கலாம். கருவேப்பிலை ஒரு கொத்து எடுத்து வச்சுருக்கேன், கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இப்போ நம்ம மிளகாய் தூளும் போட போகிறோம், அதனால் பச்சை மிளகாய் நீங்கள் பார்த்து போட்டுக்குங்க. இப்போ வெங்காயம் வந்து நல்லா பெரிய வெங்காயமாக எடுத்து 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன் நான். நீங்கள் மீடியம் சைஸாக இருந்தால் 3 வெங்காயம் கட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்குனதும் நம்ம தக்காளி போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கி வந்திருக்கு பாருங்கள் வெங்காயம். ரொம்பவும் பொன்னிறமாக ஆக தேவையில்ல, கொஞ்சம் லைட்டாக கலர் மாறி வருது பாருங்களேன், அது வரைக்கும் வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. இப்போ நான் தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி வந்து நல்லா பெரிய தக்காளியாக 4 தக்காளி எடுத்து நான் இந்தமாரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன் நான். நல்லா பெரிய தக்காளியாக, நீங்கள் மீடியம் தக்காளியாக இருந்தால் 5 எடுத்துக்கோங்க நீங்கள். இப்போ தக்காளி நல்லா வதங்கட்டும். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். தக்காளி வதங்கிறதுக்கு நீங்கள் உப்பு கூட போட்டு வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா சீக்கிரமாக வதங்கும், நல்லா வதங்கி வரும் உங்களுக்கு. உப்பு கூட போட்டு வதக்கிக்கலாம் உங்களுக்கு. பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நான் 1 ஸ்பூன் போடுறேன். நான் தட்டி வச்சுருக்கேன். சோம்பு ஒரு 1/4 ஸ்பூன் போட்டு இஞ்சி பூண்டும் போட்டு நான் தட்டி வச்சுருக்கிறேன் நான். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து 1 ஸ்பூன் போட்டுக்கலாம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நல்லா வதங்கட்டும். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ காரத்துக்கு வந்து மிளகாய்த்தூள் போடுறேன். நான் வந்து குழம்பு மிளகாய்த்தூள் தான் போடுறேன். நீங்கள் பட்டை மிளகாய்த்தூள் போடுற மாதிரினா அதுக்கேற்ற மாதிரி பார்த்து போட்டுக்குங்க. நான் வந்து குழம்பு மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். நான் உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு பார்த்து போட்டுக்குங்க. இப்போ மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். 1/4 ஸ்பூன் அரை ஸ்பூன் கூட போட்டுக்குங்க மஞ்சத்தூள். இப்போ நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், நல்லா வதக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து இந்த டம்ளரில் வந்து 2.5 டம்ளர் அரிசி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வந்து நான் ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் கணக்கு பண்ணி நான் 5 டம்ளர் தண்ணி ஊற்ற போகிறேன். நான் இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த டம்ளரோட அளவு பார்த்திங்கன்னா ஆழாக்களவு வரும் உங்களுக்கு. இப்போ 5 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். நான் அரிசி ஊற வச்சுருக்கேன். இந்த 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 டம்ளரில் 2 டம்ளர் தண்ணி அரிசி எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிட்டு 20 நிமிஷம் நான் ஊற வச்சுருக்கேன். இப்போ உப்பு போட்டுக்கலாம். நான் உப்பு வந்து 1.5 ஸ்பூன் அளவு கல் உப்பு போடுறேன். நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ வந்து நல்லா நீங்கள் கலந்துட்டு அந்த தண்ணி டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உப்பு காரம்லாம் இப்போ பார்த்துட்டு நீங்கள் எக்ஸ்ட்ரா வேணும்னா கொஞ்சம் மிளகாய்த்தூளும் போட்டுக்கலாம், உப்பும் போட்டுக்கலாம். எனக்கு கரெக்டாக இருந்தது. நான் இப்போ நல்லா கொதி வருது பாருங்களேன். இப்போ அரிசி போட்டிருக்கேன் நான். பாருங்கள், நான் சாதா அரிசி, புழுங்கல் அரிசி, சாப்பாட்டு அரிசி தான் எடுத்து வச்சுருக்கிறேன். நான் 20 நிமிஷம் நல்லா க்ளீன் பண்ணிட்டு ஊற வச்சு வச்சுருக்கிறேன் நான். நீங்கள் வந்து பச்சை அரிசிலையும் செய்யலாம், பாஸ்மதி அரிசிலையும் செய்யலாம். இது சாப்பாட்டு அரிசியில் தான் செய்கிறேன் நான். அரிசி நல்லா போட்டுட்டு கலந்து கொடுத்துக்குங்க. இப்போ நல்லா கலந்து கொடுத்துட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். நான் வெயிட் போடாதீங்க, குக்கர் மூடி போட்டு ஒண்டி லைட்டாக மூடி வச்சுக்கோங்க. கொஞ்சம் சாதம் வெந்து மேலே வருது பாருங்களேன், அப்போ வந்து நம்ம வெயிட் போட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து கொடுத்துட்டு தட்டு போட்டு மூடி வச்சுக்கோங்க. ஸ்டவ்வை கொஞ்சம் சிம்மிலே இருக்கட்டும், ஃபாஸ்ட்டாக வைக்காதீங்க, சிம்மில் வைங்க. இப்போ பாருங்கள், நல்லா தண்ணி வற்றி கொஞ்சம் சாதம் தண்ணியும் அரிசியும் கொஞ்சம் இருக்குது பாருங்கள். இப்போ இருக்கும்போது நீங்கள் குக்கர் மூடி போட்டு மூடிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும் உங்களுக்கு. இப்போ வந்து நம்ம மூடி போட்டுக்கலாம்.
பாருங்கள், சாதமும் தண்ணியும் இருக்குது பாருங்களேன். இப்படி இருக்கும்போது இப்போ நல்லா கலந்துட்டு இப்போ கொத்தமல்லி தழை இருந்ததுன்னா அப்படியே மேலே தூவிட்டு நம்ம குக்கர் மூடி போட்டுக்கலாம். இப்போ ஸ்டவ்வை நல்லா சிம்மில் வச்சுட்டு குக்கர் வெயிட் போட்டுக்குங்க. நல்லா மூடிட்டு நல்லா வெயிட் போட்டுட்டு ஸ்டவ்வை நல்லா சிம்மில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். 10 நிமிஷம் கழித்து நல்லா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் 10 நிமிஷம் கழித்து குக்கர் தரங்க. அப்போ தான் வந்து சாதம் உங்களுக்கு நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். பாருங்கள், நல்லா பூ மாதிரி இருக்குது பாருங்கள். சாதம் நல்லா வெந்து வந்திருக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். இதோட அளவுலாம் நான் ஐ பட்டில் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க. வீடியோ வந்து லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். நம்ம சேனலில் நிறையா ரெசிபி இருக்குது பாருங்கள். வணக்கம்.